வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, பாத்தியாப்பா ஒரு தேங்காய்க்கு விலையா என்ன விலை ஏற்றமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. இப்போ தோணுது நாம் வேறு மாவட்டங்களை போல் தேங்காவை பயன்படுத்தாமல் கறி வச்சிடலாம்னு தோணுது. ஆனால் நம்ம சாப்பிட்டு பழகிட்டோம் பத்தியா, அதனால அந்த ருசி நமக்கு நாக்கில் நிற்கிறதுனால தேங்காய் இல்லாமலும் சமைக்க முடியல.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து மற்ற மாவட்டங்களில் பார்க்கும்போது அதிக அளவில் வந்து தேங்காய் வந்து பயன்படுத்துகிற வந்து குறைவாக தான் இருக்குது. இதே இது நம்ம மாவட்டம் அதே போல் கேரளாவில் இருக்க மாநிலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக அளவில் வந்து அவங்க வந்து தேங்காயை வந்து அதிக அளவில் வந்து உணவாக எடுக்கிறாங்க இல்லையாக்கா. அதனாலன்னு பார்க்கும்போது மற்ற மாவட்டத்திலேருந்து பார்க்கும்போது அதிக அளவில் வந்து தேங்காய் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து விற்பனை செய்கிறாங்க இல்லையாக்கா.
ஆமாம் தம்பி, நீ சொல்கிறது கரெக்டு தான். எனக்கும் பாரு, ஒரு நிலத்தை நான் சும்மா தரிசாவே போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் சொன்னாங்க, அது சும்மா ஏன் போட்டிருக்க, அதில் வந்து தென்னங்கண்ணை வை, உனக்கு காலா காலத்தில் அது பையே பயந்திருந்தாலும் உனக்கு வந்து இதுக்கு உள்ளாடி கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கும். ஆனால் நான் தான் அதை எதுவும் செய்யாமல் தென்னையில் இப்போ என்ன லாபம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் பாரு, இப்போ தேங்காய்க்கு தான் மதிப்பு கூடுதல். அதனால திரும்பவும் தென்னை மரம் நடலான்னு இருக்கேன். ஆனால் அது எப்படி நடணும், எப்படி பராமரிக்கணும், இந்த ஆலோசனையெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. உனக்கு தெரியுமா?
ஏக்கா, நீங்கள் கூட சொன்னீங்க அந்த நிலத்துல வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த நிலத்தை வந்து சும்மா போட்டிருக்கேன்னு தென்னை மரம் நட வேண்டியதானாக்கா. அப்போ நட்டிருந்தேன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பலன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையாக்கா. இன்னைக்கு வந்து தேங்காயினுடைய விலைன்னு பார்க்கும்போது அதிக அளவில் வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருந்து இல்லையாக்கா.
ஆமாம் தம்பி, பொதுவாக வந்து விவசாயிகள் விவசாயம் பண்ணும்போது எந்த நிலமாகட்டும் அதில் ஏதாவது ஒன்று இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான காயை கூட நம்ம நட்டு விட்டுருக்கலாம்ப்பா. ஆனால் பாரு, நான் அந்த நிலத்தை அப்படியே போட்டுட்டேன். சரி, இப்போ எனக்கு தென்னை பண்ணணும், அந்த பற்றி உள்ள அனுபவங்கள் தெரிஞ்ச யாராவது ஒரு விவசாயி இருந்தால் எனக்கு ஒன்று சொல்லுவியாப்பா? நான் அவர்கிட்ட சில பல ஆலோசனைகளை கேட்கணும்ப்பா.
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. குளச்சலை சார்ந்த எஸ் செல்வராஜ் அவங்க வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பத்தி பேசுறாங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நாள் அவருடைய தோப்பில் போய் பார்க்கலாம், சரியா?
கண்டிப்பா போய் பார்க்கலாம்க்கா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் உள்ள அனுபவங்கள் இருக்கும்?
சார். எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தை சர்வீஸ் இருக்கு
இருபத்தைந்து ஆண்டுகள்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விவசாயத்தில் அனுபவங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
சார். நான் அந்த இருபத்தஞ்சி வருஷமாட்டம் அந்த ஒரு நூறு தென்னம்பிள்ளை அந்த ஒரு ஏக்கர்லையும் வச்சு எல்லாம் அஞ்சு வருஷத்தில் நல்லா காய் வரும், பயங்கரமான காய் வரும்.
ம். அப்போ பார்க்கும்போது நீங்கள் வந்து தென்னை சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், தென்னை சாகுபடி.
ம். தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஏக்கர்லன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு தென்னை மரங்களை வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த தென்னம் பிள்ளைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எங்கேருந்து வாங்குனீங்க?
அது வாங்கினது நாங்கள் எங்கள் வீட்டு பக்கம் குளப்பாடுன்னு ஒரு இடம் இருக்குது, ஃபேமஸான இடம். குளப்பாடுன்னு போது அவர் வந்து ஒரு ஆள் பாவி போவார், ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டுவார், ஒரு கொலை தான் வெட்டுவார். அப்படி வெட்டி வச்சு அதுலேருந்து தான் நூறு பிள்ளை கொண்டு வாங்கி கொண்டு வச்சு அங்கே எங்களுக்கு நாலு வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் நல்ல காய், எல்லா மரமும் நல்லா காய்ச்சிட்டு
அது வந்து நாட்டு தென்னை மரங்களா இல்லை வந்து ஒட்டு வகையான தென்னை மரங்களா?
சார். அது நாட்டு தென்னை பிள்ளை, நாட்டு தென்னை நல்ல காய் வரும்
ஓ, நாட்டு தென்னம்பிள்ளை தான். ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு நூறு தென்னம்பிள்ளைகளை வாங்கி நட்டேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த குழிகள் வந்து எப்படி என்ன அளவில் எடுத்தீங்க?
சார். இது இப்போ வந்து ஒரு ரெண்டரைக்கு ரெண்டரை. ஆனால் இப்போ வந்து அந்த இடம் கொஞ்சம் ஊற்று வந்துட்டு, ஊற்று வந்தனால அது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி வைக்கும்.
ம்.
இப்போ நல்ல பையெல்லாம் ரெண்டரை அடி வீதி, ரெண்டரை அடி அகலம், ரெண்டரை அடி தாச்சி அப்படி தான் வைக்கிது.
ம்.
இப்போ அதை என்ன செய்யுதுன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி எடுத்த மாதிரி எடுத்து, ஏன்னா வெள்ளை பருக்கும் போட்டு வேறு மண்ணுகளும் போட்டு இந்த உரமும் போட்டு போட்டு வந்து நல்லா காய் வளையும். இப்போ
இப்போ அந்த குழிகள் எடுக்கும்போது கூட வந்து நீங்கள் அந்த குழிகளை வந்து நம்ம இன்னைக்கு தோண்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இல்லை ரெண்டு நாள் வந்து நம்ம காய போட வேண்டி இருக்குமா?
அது போட்டு தான் அதை தோண்டுற ஒன்றும் வைக்க முடியாது. தோண்டி போட்டு அதுக்கு பிறகு தான் பிள்ளை எங்கே இருக்குன்னு பார்த்து, இல்லைன்னா அதுக்கு பின்ன கேட்டு வச்சிருப்போம்.
ம்.
வேலைக்கு ஆள் வந்த பிறகு வைக்க அந்த பிறகு தான் ஒரு எப்படியும் மூணு நாலு நாள் ஆயிரும், இல்லை அஞ்சு நாள் ஆயிரும், அதுக்கு பிறகு தான் வைக்கிது
ம். ஐயா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ வந்து அந்த தென்னம்பிள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள் பகுதியில் இருக்க அந்த தென்னை நாற்று பண்ணி வச்சு விற்பனை செய்கிற அவங்கள்ட்ட தான் அந்த தென்னம்பிள்ளைகளை வாங்கி நட்டிங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த தென்னம்பிள்ளையை வாங்குறேன்னு பார்க்கும்போது எத்தனை ஓலைகள் விட்டு அந்த தென்னம்பிள்ளைகளை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வாங்குனீங்க?
சார். அது ஒரு நாலு அஞ்சு ஓலை அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே எல்லாம் ரொம்ப வளர்ந்துன்னா இதெல்லாம் அந்த சின்ன பரத்தில் வச்சுட்டோம்னா அது கொஞ்சம் வளருக்கு முன்னால் இது வேறு போட்டு வந்துடும்.
ம்.
பெருதுன்னா கொஞ்சம் வேறு போட்டு கொஞ்சம் கஷ்டப்படும்.
அது வந்து நீங்கள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படி தேர்வு செய்து எடுத்தீங்களா? நீங்களும் போய் தேர்வு செய்யறதா இல்லை வந்து அவங்க விற்பனைக்கு வச்சு அதே அப்படி எடுத்துகிட்டு வந்ததா?
இல்லை இல்லை, நாங்கள் பேச்சு அரைச்சது நல்ல அது. அது அந்த மோ அந்த நிறைய காய்க்கிறதுன்னா அந்த மோகம் வந்து ரொம்ப சூம்பி இருக்கும்.
ம்.
அப்போ அதில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஒரு கொலைக்கு பிடிக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி பார்த்து தான் அந்த மோகம் ஒதுங்கின பார்த்து தான் எடுப்பாங்க. இப்போ நிறைய காய்ச்சம் அப்படின்னு உள்ளது கணக்கு போட்டு அதே மாதிரி காய்க்கும் அது.
ம். உங்களுக்கு பார்த்ததுமே தெரியும்.
ஆமாம், தெரியும் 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 தெரியும்
ம். இப்போ அந்த நடவு முறையை பற்றி சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு தென்னை பிள்ளையை வாங்கிட்டு நம்ம அந்த குழியில் நடவு செய்யணும்னு பார்க்கும்போது என்ன அளவில் அந்த குழிகளில் வந்து நம்ம அந்த குழிகள் தோண்டி நடவு செய்ய வேண்டியிருக்கும்?
சார். அது நடும்போது ஒரு முக்கால்வாசி போல், ஏன்னா அந்த குறிப்பு வார இடம் முங்கப்படாது. முங்குச்சுன்னா கரையன் என்ன விழுந்துன்னா இல்லைன்னா வெள்ளம் பட்டுன்னா அழுகி போகும்.
ம்.
அதனால அந்த குறிப்பு வார இடம் மேலே கொஞ்சம் இருக்கணும், மிச்சம் உள்ள இடம் மண்ணுக்குள்ள ஆயிரும். அப்போ கொஞ்சம் இடம் நம்ம ஒரு தேங்காயில் ஒரு முக்கால்வாசி முங்கி ஒரு காவாசி போல் மேலே இருக்கும்.
இப்போ அந்த நடவு செய்யணும்னு பார்க்கும்போது அது சாய்வாக நட வேண்டி இருக்குமா, இல்லை வந்து நேர் குத்தாக வச்சாலே போதுமா?
இல்லை, நேரு குத்தா தான் வைக்கணும்.
ம்.
சரி வச்சாலும் ஒன்றும் இல்லை நிமிந்துடும். ஆனால் குத்தா தான் வைக்கியது, சரிச்சு முடியது இல்லை, குத்தா தான் வைக்கியது.
ம். அது எவ்வளோ இடைவெளி கொடுத்து நடுறீங்க? இப்போ ஒரு தென்னம்பிள்ளைக்கு இன்னொரு தென்னம்பிள்ளைக்குன்னு பார்க்குமா?
சார் இப்போது சார் பார்க்கும்போது அது ஒரு முப்பது அடி இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி அடிக்காவது ஒரு பிள்ளைய கணக்கு பண்ணி தான் நம்ம நட முடியும்.
ஏன்னா வந்து நாட்டு தென்னம்பிள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த ஓலைகள் வந்து கொஞ்சம் வீசி வளர வாய்ப்பு இருக்குது.
ஓலை பெருசு. ஆமாம் ஆமாம், பெரிய ஓலையாட்டு வரும். அதனால அது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப அடைச்சி வச்சோம்னா ஏன்னா யாரையும் மயமாக இருக்கனால அந்த மாதிரி இது கொஞ்சம் உள்ள ஆளுகள் நெருக்கி வச்சுக்கிட்டோம்.
ம்.
அது வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இல்லை இரு ஆமாம், விட்டு தான் வைக்கிறது.
இருபத்தஞ்சி முப்பது அடி விட்டு நீங்கள் நடுறீங்க.
ஆமாம்,
ம். இப்போ நட்ட பிறகு நீங்கள் அதில் ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்கிறீங்களா?
வேறு நல்லப்போ வாழையெல்லாம் போட்டிருந்தோம், அழிஞ்சிட்டு இப்போ என்ன மூணு பேர் போடணும், வாழை போடணும்
ம். ம். இப்போ நீங்கள் அந்த தென்னம்பிள்ளை வச்ச பிறகு எத்தனை ஆண்டுகள் வரை வந்து நீங்கள் அந்த ஊடு பயிர்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
சார். அது இப்போ அது போட்டாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்த ஊடு பயிர் போட்டு நம்ம அதில் உள்ள அனுபவம் எடுத்துடலாம், வாழையில் உள்ள அனுபவம் எடுத்து.
ம். எந்த மாதிரி வாழைகள் வந்து அந்த ஊடு பயிர் வந்து சாகுபடி செய்கிறது நல்லது இந்த தென்னைக்கு இடையில?
அது இந்த ரசகதலியோ இல்லைன்னா அந்த மட்டியோ கூடுதலாக அந்த மாதிரி இந்த ரெண்டு ஐட்டமும் தான். வேறு செந்தமிழெல்லாம் போட முடியாது. அது அதான் இதே மாதிரி நல்ல வாட்டச்சாட்டமாக வரும்.
ம். ம்.
அதனால் ஒரு வருஷத்துக்கு வேணால் அதை போட்டுக்கிடலாம்.
ம்.
அப்புறம் அதை அழிச்சிட முடியாது, அழிச்சிட்டு வேறு தான் போடணும்.
ம்.
ஏன்னா இதை ரொம்ப இது பண்ணோன்னு அடிச்சு என்னாச்சுன்னா தென்னை பிள்ளைய வரக்கூடாது, இது யாரும் மூடிக்கிடும். அதனால் அதை அழிச்சிட முடியாது அந்த செந்தமிழ் வேணாம்
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட தென்னம்பிள்ளை நட்டையிலேருந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் பிறகு தான் வந்து நீங்கள் வந்து பலன் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஐந்து ஆண்டுகள்னு பார்க்கும்போது என்ன அளவில் வந்து நம்ம பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்?
சார். அதை வருஷத்துக்கு ஒருக்கா அது உரம் போட்டு புல்லெல்லாம் புரண்டி இல்லைன்னா கிளச்சி உரம் எல்லாம் போட்டு தான் அதை கொண்டு வரணும்.
ம். ம். எந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க ஒவ்வொரு ஆண்டுக்கு?
ஒவ்வொரு ஆண்டுக்கும் மற்ற சாணாங்கி உரம் மிச்சர்லாம் இந்த வருஷம்தான் கொஞ்சம் மிச்சர் போட்டிருக்கு. வாழை இந்த தென்னுக்குள்ள மிச்சர் வாங்கி இந்த வருஷம் தான் உரம் போட்டு இந்த மாதிரி போட்டிருக்கு.
ம். இல்லை இல்லை அந்த பிள்ளையிலேருந்து அந்த கவனிப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா?
அதுக்கு அதுக்கு முக்கியத்துவம் தான் சாம்பல்லாம் கூடுதல், சாம்பலும் பொடியும் தான். பிறகு ஒரு வருஷம் களைஞ்சிட்டு என்னென்னா ஒன்று ஒன்றரை வருஷம் கழிஞ்சு ரெண்டு பொடி வரும், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பொடி உள்ள மாதிரி சுற்றி போட்டு இதை போட்டு கொண்டாடணும்.
ம். ம்.
இங்கே தான் அது வளரும்.
அந்த மண்ணை வந்து அணைச்சி கொடுக்குறீங்க.
ஆமாம், அணைச்சி குடிக்கணும். ஆமாம்,
இதே இது அந்த ஊடுபயிர் சாகுபடி செய்து அந்த வாழை தடைகள் எல்லாம் வந்து நீங்கள் அதை வந்து அந்த தென்னை கடையில் வந்து உரமாக்குறீங்க.
உரம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். அது வந்து ஒரு ஆண்டுக்குன்னு பார்க்கும்போது எத்தனை டைம் உரங்கள் கொடுக்குறீங்க? ஒரு டைம் கொடுக்குறீங்களா இல்லை ரெண்டு டைம் கொடுக்குறீங்களா?
இல்லை, ஒரு டைம் தான் கொடுக்க முடியும் இந்த இதுக்கு.
ம்.
தென்னுக்கு. வாழைக்கு அப்படி இல்லை, வாழைக்கு மாதம் இருக்க பொடி உரமா ரெண்டு போடையிலன்னா அது வராது.
ம். அது வந்து அந்த உரங்கள்னு பார்க்கும்போது அந்த மழை காலங்கள் அந்த டைமில் வந்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க.
பொடி உரமாக ரெண்டு தேங்காய். ஆமாம், மழைன்னு பாய்க்கிறதில்லை, பொறிக்க மாதிரியும் போட்டு மோட்டர் வெள்ளம் அடிக்க கூடியது தான், விட்டால் தான் அது வரும்.
ம். இதே இது அந்த ஓலைகளை வந்து நீங்கள் எப்படி கவாத்து பண்ணுறீங்க அந்த இளம் பிள்ளையிலேருந்து அந்த வளர்கிற பருவம்னு பார்க்கும்போது?
அது சார் அதை டெய்லி பார்த்த மாதிரி பார்க்கணும். பிள்ளையை பார்த்த மாதிரி பார்த்தா தான் அது வரும். இல்லாமல் சும்மா நம்ம நட்டு போட்டுட்டு வீட்டில் இருந்தவொன்னே அது வரையில. முன்னமே எல்லாம் பொடி ஓடி வந்துடும். இப்போ டெய்லி வந்த மாதிரி இல்லைன்னா ஒரு கடிச்ச வரும், இல்லைன்னா சக்கரையாக பிடிக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா அது குருந்து புழு மாதிரி எதுவும் வரும்.
அந்த இளம் பிள்ளையிலேயே தாக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம், வந்துட்டு தான்.
அதே இது ஒரு பிள்ளையில வந்து ஏதாவது ஒரு வண்டுகளோ இல்லைன்னா ஏதாவது அந்த குருத்து அழுகல் இருந்தான்னு பார்க்கும்போது அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதை டெய்லி சுற்றி பார்த்த மாதிரி பாய்க்கும்.
ம்.
இல்லைன்னா அது சரி, அது வாடல் அடிச்சிருக்கும், குருந்து வலையில் வாடல் அடிக்கும்.
ம்.
அது யானைட்டு அது கூர்மையாக பார்க்கணும்.
ம்.
பார்த்தா அது ஒரு நீ உள்ளுக்கு கரிச்சே இருக்கும்.
ம்.
இல்லைன்னா புழு வேறு இருக்கும், அதை எடுத்து தள்ளிட்டு பொடி வாங்கி போடணும். இல்லைன்னா ஒரு தைலம் இருக்குது, அதை கலக்கி அது லேசாக விட்டாச்சுன்னா அது என் வீட்லேயும் இருக்குது. இப்போ அதுக்கு பேர் நல்லா தெரியல. ஆமாம், கண்டி
அந்த மட்டைகளை வந்து எப்படி அப்புறப்படுத்துறீங்க? இப்போ காய்ந்த அப்புறம் அப்புறப்படுத்துறதா இல்லை வந்து நீங்கள் தோட்டத்தில் போய் அந்த காய் தன்மையில் இருக்கிற அந்த மட்டைகளை வந்து நீங்கள் வெட்டி எடுத்து அப்புறப்படுத்துறதானா?
ஆ மட்டிடணும். மட்டை இல்லைன்னா அது ஒரு மாதிரி படம் பிடிச்சிட்டு இருக்கும். அதனால மட்டி சில்லட்டை எல்லாம் அறுத்து பறக்கி எடுத்து ஓரளவு போட்டு இப்புறம் போட்டு தீயை குளித்து இது பண்ணுவோம். இல்லைன்னா எரிச்சால் வேணுன்னா எரிச்சால் எடுத்துகிட்டு போவோம். இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி செய்யணும். செய்தால் தான் அந்த மாதிரி எல்லாம் வரும். இல்லாமல் எல்லாம் வந்து இடையில இப்போ முன்னமே அதே மாதிரி தான், இருபத்தஞ்சி முன்னாலே அப்படி தான்.
ம்.
நல்லா பார்க்கணும், சாம்பல் போடணும். இப்போ இப்போ புழு பொடி பொடியது போட்டு எடுத்து அந்த மாதிரி தான் அதை கொண்டு வரணும்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் பிறகு தான் வந்து இந்த காய்ப்பு திறன் இருந்துன்னு சொன்னீங்க. இப்போ முதல் டைம்லன்னு பார்க்கும்போது எத்தனை காய்கள் இருந்து ஆரம்பிச்சு?
ஆமாம் சார், அது முதல்ல முதல்ல ஒரு அஞ்சாறு எண்ணம் பிடிக்கத்தான் செய்யுது.
ம்.
அது பிறகு போக போக கொஞ்சம் நிறைய பத்து பதினஞ்சு இருபது.
இல்லை முதல் பாலையிலேருந்தே அந்த காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிடிக்குது.
ம்.
இப்போ எனக்கு வீட்டடியில் நட்டதுலேயே நான் வந்து ஈத்தாமொழி பிள்ளை வாங்கி கொண்டு வச்சுருக்கேன்.
ம்.
நாலஞ்சு எண்ணம் வச்சுருக்கேன். இப்போ வச்சது ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு பிள்ளை காய்ச்சிட்டு ஒன்று அடி வாங்கிட்டு ஒன்று கொஞ்சம் நோய் வந்த மாதிரி ஓலை வந்து கரைஞ்ச மாதிரி வந்துட்டு அதுக்கு இந்த தைலம் வாங்கி உள்ளுக்கு அடித்து எப்போ வந்து யானையை வச்சு ஊற்றிட முடியாது.
ம். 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 ம்.
ஊற்றியதும் அந்த புழு பொடி அரி அரியதும் ஓரளவுக்கு வருது.
ம்.
அதனால் அதுக்கு பிறகு இப்போ ஒரு அந்த தேங்காயில் வந்து சுரை பிடிச்ச மாதிரி ஒரு வந்து அது என்ன செய்யணும்னு தெரியலை. வீட்டடியில் கூட எனக்கு அந்த பிள்ளைகளுக்கு வச்சாக்கல இந்த பிள்ளை வாங்கி வீட்டடியில் ரெண்டு இருந்தாலும் வீட்டடியில் கொண்டு வச்சதில்ல.
ம்.
இன்னைக்கு தான் அந்த தேங்காய் வெட்டினேன், பத்து இருபது போல கிடச்சி ஒன்று வரலையே மாட்டு.
ம்.
அதுக்கடல வந்து சொறி மாதிரி ஒரு நோய் அதில் வந்து அப்படி. அதனால தென்னில் சோக்கேடு தான் வந்து கூடுதல் தாக்குது.
ம்.
கொஞ்சம் அடிபட்டு சோக்கேடில் நிறைய காய்ச்சும் அது எப்படி போகும்னே தெரியாது நம்ம
ம். இப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளான வந்து மரங்கள் நிக்கி. இப்போ அதுலேயும் கூட நீங்கள் சொன்னீங்க வந்து அந்த நோய்கள் பூச்சிகள் தாக்குதுன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி நோய்களோ பூச்சிகளோ தாக்குதல வந்து ஏற்படுத்துது?
சார். அது மாதிரி என்னன்னு தெரியுமா, அது இப்போது உள்ளுக்கு இருந்த ஒரு புழு அதுக்குள்ளே கரிச்சன் வந்து அது புழுவாய் புழு இது பண்ணி ஓய்க்க யார் பேர் தோண்டி எல்லாம் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
பார்த்து நாங்கள் நாங்கள் நாட்டை இது பண்ணியிருக்கோம். அதை
ம். அது வந்து அந்த அந்த தென்னை ஓலை அந்த குருத்துல இருக்கா இல்லை அந்த தடியில் இருக்கா?
அந்த தடிக்கு போயிருது, தடிக்கு போயிருது, நமக்கு மேலேருந்து தான் போகுது அது.
ம். ம். அந்த இளம் குருத்து வழியே வந்து உள்ளே இறங்குது.
நமக்கு ஆ உள்ள நமக்கு தெரியாது. அது கொஞ்சம் போய் குருந்தில் அடி வாங்கின பிறகு தான் அந்த ஓலை கறியது நமக்கு தெரியுது.
ம்.
அது பிறகு அங்கே போய் அந்த ஓலையில் வெட்டி தள்ளிக்கிட்டு பொடி வேறு என்ன தைலம் இந்த தைலம் எல்லாம் போட்டு விட்டுட்டு பின்னும் ஓலை வந்துடுது. பின்னும் கொண்டு வரோம்.
ம்.
கொண்டு வந்தாலும் அதுக்கு அந்த உள் நோய் அடிபட்ட பிறகுக்கு அது அது ஏன்னா நல்லா நொந்த பிறகு தான் அந்த தென்னம்பிள்ளை வெளியே தெரியுது.
ம்.
அப்போ உள்ளுக்கு பின்ன அடிபட்டு.
அது வந்து நீங்கள் அந்த தேங்காய் வெட்ட அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அந்த வண்டுகளை வந்து அந்த கம்பி போட்டு குத்தி அதை வந்து வெளியே எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
நானே எடுத்திருக்கேன் சார், நான் எடுத்திருக்கேன். யானி வச்சு எடுத்து நானே வந்து இது பண்ணி அந்த பொடியும் போட்டு அந்த தைலமும் கலக்கி விட்டு மாசையில் ஒரு ரெண்டு மூணு இடி போட்டு அப்புறம் அது ஒரு பின்ன அது வந்துட்டு வந்து காய்ச்சிட்டு அது பிறகு பின்னும் போயிட்டு இதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கொஞ்சம் தண்ணியில எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த வலைய மாதிரி அந்த வெள்ளை ஈச்சி மற்ற வலையான மாதிரி போட்டு வருது.
ரூகோஸ் சுருள் வெள்ளை.
ஆமாம் ஆமாம். வந்து அது யாரு பிடிச்சிக்கிடுது. அது வேற கீழே இருந்து தைலம் அடிச்சேக்கும் அது முடியலை. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே போயிடுது.
ம்.
ஒன்றும் செய்ய பறவைக்கு அது ஒரு தேங்காய் வெட்டிச்சதில் அதை கொஞ்சம் இருத்தி வெட்டி உடனேட்டு ஓலை இருத்தி வெட்டி முடியும்.
ம்.
முடியதில் சிலது கொஞ்சம் மாறி போயிடுது. ரெண்டு கட்டி ஒட்டி வச்ச மட்டும் ஒரு அஞ்சு மட்டும் ஓலை வெட்டி பத்து மட்டும் ஓலை வெட்டி தென்னை போயிடுது மேலே. இங்கே இது கொஞ்சம் மாறுது, சிலது மாறையில.
அந்த வெள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த ஓலையினுடைய அடிப்பகுதியில் இருக்குது.
ஆமாம், இது இருக்குது இருக்குது நிறைய தென்னை அது இருக்குது.
ம். அது இருந்து அந்த ஓலையினுடைய அந்த பச்சையத்தை வந்து உறிஞ்சு எடுத்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்கள் அந்த ஓலைகளை வந்து வெட்டி அப்புறப்படுத்திட்டு இருக்கீங்க.
வெட்டி வெட்டி ஆமாம் வெட்டி இதான் பண்ணி எல்லாம் வேறு அதை ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
தைலம் அடித்தாலும் அதுக்கு அங்கே வரைக்கும் போகிற மாதிரி இல்லை.
ம்.
வேறு ஒன்றும் போ அடி பக்கத்தில் போடவும் முடியாது.
ம்.
அந்த ஓலையை தான் அதை கொஞ்சம் போய் மேலே போய் அது மழையிலே வார காலத்தில் கொஞ்சம் நல்ல ஓலை வந்துட்டுன்னு இல்லைட்டு என்னாச்சுன்னு இந்த கீழே உள்ள ஓலையை ஒரு அளவு ஒதுக்கி வெட்டி வெட்டி கொஞ்சம் கூடுதலாக வெட்டி வெட்டி கொண்டு போகிறோம்னு அது ஒரு சிலது மாறிடுது.
ம். அந்த ஓலைகளை வந்து வெட்டி நீங்கள் வந்து அப்புறப்படுத்துறதா இல்லை வந்து அந்த தீயிட்டு கொளுத்து அப்படி பண்ணுறதா?
அப்படி சு சுட்டு எரிக்கிறது தான்.
ம்.
ஆரம்பலைக்கு வந்து கேட்டால் குடி ஓலையை மட்டும் குடிக்கிறது, மிச்சத்தெல்லாம் வெட்டி போட்டு அதில் போட்டு எரிக்கிறது தான்.
ம்.
எரிச்சாச்சுன்னா ஒரு மாதிரி போட்டு அதில் அந்த புள்ளைக்கு மேலே வாரி போட்டு எரிச்சு அந்த போல் அங்கே நாட்டு வெட்டி வெட்டி போட்டு மட்டை சில்லாட்டை கொதும்பு இதெல்லாம் வாரி போட்டு அங்கங்கே தீ குச்சி அடிச்சிச்சு எரித்து அங்கங்கே போட்டு பண்ணிடுறது.
இப்போ தேங்காய் வெட்டுறேன்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துக்கு வந்து வெட்டுறீங்க?
ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, அறுபது நாளைக்கு ஒருக்கா வெட்டு.
அறுபது நாளுக்கு வரைக்கும் வெட்டுறீங்க.
ஆ பின்ன வெட்டுக்காரனுக்கு சௌரியம் இல்லைன்னா ஒரு நாலு அஞ்சோ பத்தோ நாள் கூடுதலாகிரும். அப்படி தான் இல்லாமல் அதுக்கு முன்ன வெட்டிலாம் வெட்டியது மாதிரி இல்லை. பின்ன இப்போ விலைவாசி இருந்தோன்னே பின்ன சில ஆள் கொஞ்சம் முன்ன வெட்டியோ.
இப்போ வந்து நல்லேடு வெட்டு சில்லேடு வெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த டைம்லன்னு பார்க்கும்போது நல்லேடு வெட்டில் வந்து எவ்வளோ காய்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது? இந்த சில்லேடு வெட்டுலன்னு பார்க்கும்போது எவ்வளோ காய்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
இப்போ சில்லுல வந்து ஒரு ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு இவ்வளோதான் வரும்.
ம்.
நல்லூரில் வந்து ஒரு மூவாயிரம், மூவாயிரத்தி அஞ்சூறு.
ம். சில்லேடுன்னு பார்க்கும்போது அந்த வெயில் காலங்களில்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த தேங்காய் பறிக்கிற அந்த கூலின்னு பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு வந்து எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க?
இப்போ ஐம்பது ரூபா இப்போ மரத்துக்கு ஐம்பது ரூபா ஆகிடுது.
ஒரு மரத்துக்கு.
இப்போ
ம். எத்தனை பேர் வந்து வெட்ட வராங்க?
வெட்டியதுன்னா ஏழு பேர் வருவாங்க.
ம். ஓ, ஏழு பேர் வந்து வெட்டிடுவாங்க.
ஆமாம், ஏழு பேர் வெட்டியதுக்கு பின்ன அதுக்கு சமைக்க ஒரு நாலு பேர், பதினொன்று பேர்.
ம். ம். ம்.
பின்ன நான் கூட நின்று பறக்கெடுத்து போட்டு எடுத்து அதுக்கு நமக்கு ஒரு சம்பளம் தருவாங்க.
ம்.
ஆமாம்,
அவங்க வெட்டுறதுன்னு பார்க்கும்போது அவங்க இயந்திரம் மூலம் வெட்டுறதா இல்லை வந்து அவங்களே வந்து ஏறி வெட்டுறதானா?
யார் வெட்டியது வெட்டியது?
எல்லாருமே ஏறி தான் வெட்டுறது.
ஆமாம், யார் ஏதோ பின்ன ஒன்று ரெண்டு ஆளுகள் வந்து மாட்டேன் அந்த மிஷின் வச்சு ஏறி போய் அந்த மாதிரி இது மிச்சம் ரெண்டு மூணு எல்லாம் இப்போ ஏழு பேர் வந்தால் ஒரு நாலு பேர் தலை போட்டு வருவாங்க.
ம்.
இன்னும் ஒரு மூணு பேர் மற்ற மாதிரி. இப்போ நிறைய பையன் நிறைய ஆளுகள்லாம் சின்ன பையன் மாதிரி தான் அது அந்த மாதிரி செய்யும்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அந்த தேங்காய்களை வந்து வெட்டுறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ எத்தனை கொலைகள் வர நீங்கள் வெட்டுறீங்க?
ரெண்டு கொலை அது சில தண்ணில் வந்து பன்னிரெண்டு மாதம் உண்டுன்னா பன்னிரெண்டுக்கு பதிமூணு குலை பொட்டிடும், அந்த மாதிரி வரும். சிலது அப்படி இல்லை, பன்னிரெண்டு மாதம்னா எட்டு ஒம்பது தான் வரும்.
ம்.
சிலது அப்படி இல்லை, மாத்தைக்கு ஒரு பாளையிலேருந்து கூடுதல் வந்துடும்.
ம்.
அது அந்த உரமும் சில இடத்துல அந்த வெள்ளம் இருக்கிற இடத்துல அடுத்து வந்துடும்.
ம்.
ஓலையும் கூடுதல் வரும், அதுக்கு தகுந்தாற்ப இந்த பாளையம் வரும்.
ம்.
அப்போ பார்க்கும்போது ரெண்டு கொலை தான். இன்னும் சில தண்ணியில் ஏதாவது ஒரு பத்தெண்ணத்தில் ஒன்று என்ன தான் சரி தான் ஒரு மூணு கொலை வெட்டு போட்டு அப்படி வரும்.
ம். அந்த தேங்காய்களை வந்து நீங்கள் எப்படி மதிச்சு கொடுக்குறதா இல்லை வந்து நீங்களே வந்து தொளிச்சு வந்து விற்பனை செய்கிறது தானா?
ஆமாம், இப்போ வந்து அதை எடை போட்டு குடிக்கிறது. இப்போ எடை தானே கூடுதல் வந்துட்டு.
ம்.
ஆமாம், அதனால தொளிச்சு அந்த எடையை போட்டு
அந்த மட்டைகளை எல்லாம் என்ன பண்ணுறீங்க தொளிச்சிட்டு?
மட் மட்டையெல்லாம் விலைக்கு வேறு கொடுத்தே தான் மொத்தமாக குடியாது.
வந்து மொத்தமாக கொடுத்துறீங்க. தேங்காயை வந்து நீங்கள் வந்து மொத்தமாக மதித்து கொடுத்துறீங்க.
ஆமாம்
இதே இது நீங்கள் அதை தேங்காயை வந்து நீங்கள் மதிப்பு கூட்டி கொப்பரையாக்கி அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம், அது இப்போ அந்த மாதிரி இல்லை.
ம்.
முன்னால் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். முன்னால் நம்ம எடுத்து அதை கொப்பராக்கி இது பண்ணும்போது இப்போ நூறு தேங்காய் இருக்குது, இப்போ அது ஒரு பதினஞ்சு கிலோ கொப்பரை கிடைக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு கிலோக்கு என்ன விலை அங்கே மார்க்கெட்டில் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஒரு மதிப்பீடு போட்டு தான் அந்த விலை வாங்கியது.
ம். ம்.
அப்போ அதில் இது பதினஞ்சு கிலோ இருக்குன்னா சில வந்து பதினஞ்சரையும் வரும், பதினாறும் வரும், ஒரு பதினஞ்சுக்கு பதினாலும் வரும்.
ம்.
அப்படி அந்த மாதிரி ஒரு மதிப்பீடு போட்டு வாங்கி அந்த மாதிரி இப்போ நிறையா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் போல் அந்த வியாபாரம் பண்ணேன். நல்ல மாதிரி பண்ணி அப்போ டெய்லி ரெண்டாயிரம் தேங்காய் உடைக்கணும். அப்போ வீட்டிலே எப்பவும் பத்தாயிரம் தேங்காய் இருக்கும் வீட்டில்.
ம். இப்போ ஏற்கனவே வந்து பார்க்கும்போது உங்கள் தோப்புலேருந்து உள்ள அந்த தேங்காயையும் வச்சுருப்பீங்க. இதே போல வாங்கும்போது மற்ற விவசாயிகிட்ட வந்து நீங்கள் மொத்தமாக கொள்முதல் பண்ணி நீங்கள் அப்படியே கொப்பரையாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா எனக்கு அந்த எங்கள் அத்தனை குளத்தில் உள்ளதும் உண்டு, படத்தில் உள்ளது, அது போக வெளியே இருந்து ஆளுகள்கிட்ட வாங்கியது ஒரு நாலஞ்சு இதே மாதிரி பெரிய ஆளுகிட்ட வந்து வாங்கி அந்த மாதிரி தான்.
ம். ம்.
அப்போ டெய்லி தேங்காய் ஒரு மூணு நாலாயிரம் ஐயாயிரம் தேங்காய் வீட்டில் டெய்லி உடைக்கிறதும் அரியதும் அந்த மாதிரி ரெண்டு கணக்கு மூணு கணக்கு அந்த மாதிரி கொப்பராய் கணக்கு பண்ணி கொண்டு போகிற கணக்கு பண்ணி இருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து மொத்தமாட்டு நீங்கள் மதித்து கொடுக்குறது கிலோ கணக்கில். அது வந்து உங்கள் தோப்புலேயே வந்து வாங்கிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ கூட சமீபத்தில் பார்க்கும்போது தேங்காயினுடைய விலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படி பார்க்கும்போது இப்போ சராசரின்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை இருக்க வாய்ப்பு இருக்குது?
இப்போவும் சார் இப்போ கிலோக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தாறு ரூபா இருக்குது ஒரு கிலோக்கு. ஆமாம் ஆமாம், அறுபது ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபா வரைகிட்டே இருக்குது. ம்.
இப்போ சில்லறைக்கு அறுபது விற்கும், மற்ற மார்க்கெட்டில் மொத்தமாக கொடுத்தா அந்த மாதிரி விற்காது. சில்லறைக்கு அறுபது அறுபத்தொன்று ரெண்டு, மற்ற மாதிரின்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு தான். ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
இப்போ அந்த வியாபாரிகள் வந்து அந்த தேங்காய் வந்து உங்கள்கிட்ட மதித்து கிலோ கணக்கில் எடுக்குன்னு பார்க்கும்போது எப்படி அந்த தரமான அந்த தேங்காய்களை எடுக்கிறாங்க? இப்போ அந்த அதுலேருந்து அந்த கழிவுகள் அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை மொத்தமாக எடுக்கிறதானா?
மொத்தத்துலேயே எடுத்துருவாங்க.
ம்.
அப்படி கழிச்சு போட்டாச்சுன்னா அவங்க விவசாயிகள் பண்ண முடியாது.
ம்.
அவங்க நாலில் ஒரு பங்கு கழிச்சு போட்ட மாதிரி போட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
மொத்தத்தில் பேசி கொடுக்கும்போது அந்த கழிவு பேடு உடைவு அந்த மாதிரி எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாம் எடுத்துக்கணும்.
ம். நீங்கள் ஆ ஆரம்பத்திலே அவங்கள்ட்ட பேசிடுவீங்க.
விலை பேசிடுவாங்க, பேசி தான் கொடுக்க முடியும்.
ம்.
இல்லை பேசாமல் கொடுத்தோன்னா அந்த ஆள் நல்லது பார்த்து எடுத்துகிட்டு மிச்சத்தை கழிச்சிட்டு போய் அப்போ விவசாயம் பண்ணி ஆளுக்கு ஒன்றும் கிடைக்காது.
ம்.
அதனால கொண்டு போய் அது ஒன்றாம் தான் ரெண்டாம் தான் பிரிக்கணும்னா வியாபாரி தான் எடுத்து கொண்டு போய் பிரிக்கணும்.
ம்.
உடைகள்கிட்ட அந்த மாதிரி கொடுக்க முடியாது.
உங்கள்கிட்ட இருந்து மொத்தமாக வாங்கிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ரூபாயில பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு உடனே தராங்களா, இல்லை வந்து அவங்க கொண்டு விற்பனை பண்ண பிறகு வந்து அந்த ரூபாயில உங்களுக்கு தராங்களா?
இல்லை, முன்னமெல்லாம் அப்படி இருக்குது.
ம்.
இப்போ அப்படி ரூபா கொடுக்கணும், உடனே கொடுக்கணும்.
ம். உடனே. இப்போ எத்தனை கிலோ எடை இருக்கோ அந்த கிலோ கணக்கில் வந்து ரூபாய் வந்து உடனே தந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உடனே கொடுத்துருணும்.
ம்.
பின்ன சில ஆளுகள் பழக்கத்துக்கு பேரில் கொடுத்தா அவன் நாளை கொண்டு தந்துடுவான் இன்னும் சொல்லி சில ஆளுகள் அந்த பழைய இதுவாக்கில் கொடுத்தா தான் உண்டு.
ம்.
இப்போ எல்லாம் எல்லாம் மற்ற ஆளுகளெல்லாம் அப்படிலாம் கொடுக்க முடியாது. ரூபா கையில் தந்த பிறகு தான் பொருளை கொடுக்க முடியாது.
சரி, உழைப்பை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி உழைக்கிறீங்க?
உழைக்க சார் ஒரு ஆவுண்ணம் கிடையாது, பகல் எண்ணம் கிடையாது, வெயில் எண்ணம் கிடையாது, மழை எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி உழைப்பு.
ம்.
அது அன்னை தொட்டு இன்ன வரைக்கும் அதுதான் நடக்குது.
ம். டெய்லியும் போய் கண்காணிப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெயிலும் நமக்கு முடியது கிடையாது. மழை பெய்தாலும் அங்கே போய் என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கணும். அந்த மாதிரி அதுக்கு உழைப்பு அந்த மாதிரி கண்டிஷன் தான். ஆமாம்.
இதே இது இப்போ உங்கள் தோப்புலன்னு பார்க்கும்போது இந்த களைகள் இந்த மாதிரி வளர வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இயந்திரம் மூலம் வந்து அப்புறப்படுத்துறதா, இல்லை நீங்கள் வந்து ஆள் வச்சு அந்த களைகள் வந்து அப்புறப்படுத்துறதானா?
ஆள் வச்செல்லாம் முடியாது சார். இப்போ இயந்திரம் வச்சு தான் அந்த மாதிரி நடக்குது.
ம்.
இயந்திரம் வச்சு தான் உளியது. வாடகைக்கு அவங்கள்ட்ட மணிக்கூருக்கு ஒன்று பேசி அந்த ஆள் வந்து செய்துட்டு போகிறதா தான் செய்து பைசா ரூபாய் கொடுத்துருக்காது
ம். ம். என்ன அளவில் வந்து இந்த தென்னை சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது வருமானம் இருக்குது?
சார். இப்போ இந்த விலைவாசி இருக்கனால ஓரளவுக்கு பரவாயில்லை, அவங்களுக்கு இன்னும் கிடைக்கும். அப்படியும் பார்க்கும்போது இப்போ ரெண்டு வருஷத்துக்கு உரம் வைக்கும்போது இப்போ அது அது இதில் தீர்ந்து போகுது. ஏன்னா ஆறு மாதத்துக்கு வரைக்கும் இயந்திரம் வச்சு புல்லை எடுக்கணும். இல்லைன்னா அங்கே விலைக்குள்ளே போக முடியாது, தோப்புக்குள்ளே போக முடியாது.
ம்.
அப்போ வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை அது அது ரூபா கொஞ்சம் அது போயிடும்.
ரெண்டு உழவு.
பின்ன உரமும் அதே மாதிரி தான், உரமும் பயங்கர விலை கொண்டு வந்து வைக்க சொன்னாலும் இதில் உள்ள அனுபவமும் எடுத்து அதுக்கும் இதுக்கும் வந்தால் சரியாக தான் எவ்வளோ விலை கூட்டினாலும் இந்த விலை ஓரளவுக்கு இந்த ஐம்பது ரூபா சைஸுக்கு இந்த மாதிரி இருந்து நீட்டிச்சுன்னா அது ஓரளவுக்கு தோப்புகளை வேலை செய்து பில்லெல்லாம் பரண்டி ரெண்டு வருஷத்துக்கு இருக்க உரமும் வச்சு கொஞ்சம் மிச்சம் போட்டு வந்துட்டுன்னா இதோட காய்விலும் கொஞ்சம் நல்லா வந்துடும்.
ம்.
அந்த ஆளுகளுக்கு செய்ய தோப்பு வச்சிருக்க ஆளுகளுக்கு சாப்பிடுங்க இன்னும் கிடைக்கும் மிச்சம்.
ம்.
இல்லைன்னா சாப்பிட ஒன்றும் கிடைக்காது. அது வச்சு கிடைச்சி கொண்டு இதுக்கு தான் கொடுக்க தேவை.
என்னென்னா இந்த விலை இருந்தேன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த கூலிகள் ஆட்கள் விட்டு வேலை செய்கிறோமோ அவங்களுக்கு கூலி கொடுத்து போக வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் குளச்சல் எஸ் செல்வராஜ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.